இவனுக்கும் இன்னும் தெரியலையாடா காய்ஸ், ஒன்றுமே தெரில காய்ஸ். வர வர மோசமாக போயிட்டுருக்கு ரோடு, இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு, ஒன்றுமே தெரில காய்ஸ். இங்கே பாருங்க, அது வேற நம்ம டிம் பண்ணதுனால மண் சரிவு guys.
Hello guys, good morning. நம்ம இப்போ வந்து வால்பாறை கிளம்பிட்டோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஈசா வரைக்கும் போயிட்டு ரைடு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 ஆகுது. நம்ம இங்கேருந்து நேரம் வால்பாறைக்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க எல்லாத்தையும் காமிக்கிறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலியார் டேம் பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம வால்பாறைக்கு போயிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி தாண்டி ஆனைக்கட்டி ரூட்டில் தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் புளிய மரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் வால்பாறைக்கு 47 கிலோமீட்டர் காட்டுது. அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஆலியார் டேம் வந்து போகிற வழியில் தாங்கிறதுனால அதையும் நம்ம ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 11:30 இருக்கும். தூருது மழை, அங்கே பாருங்க. வேற மாதிரி இருக்கிறாங்க டேம் போல. அந்த வழியில் நம்ம ஆலியார் டேம் வந்து வந்திருக்கோம். ரோட்ல வரப்போதான் பார்த்தோம். இந்த இடம் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே ஆலியார் அணைன்னு எழுதியிருக்கு. வேற மாதிரி இருக்கு guys. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியில போற இடம். இது தண்ணி வெளியில வந்துட்டு இப்படி பிரிட்ஜ் வழியா அந்த பக்கம் போகுது.
நம்ம ஆலியார் டேம் முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். வாங்க டோக்கன் வாங்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டு ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க வாங்க கமான்.
டோக்கன் வாங்கிட்டோம். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா. அது இல்லாமல் ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு. புகைப்பட கருவின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து 20 ரூபா.
டேம் மேலே ஏறலாம். இந்த பக்கம் பாருங்க மலை, அந்த பக்கம் பாருங்க எவ்வளோ மேலே ஃபார்மாக இருக்குன்ட்டு. நான் மேலே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
நம்ம ஸ்டெப்ஸ் மேலே ஏறி வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 ப்ளஸ் 50 ஸ்டெப்ஸ் மேலே இருக்கும். ஒரே அடி ஏறிட்டு வந்தனால மூச்சு வாங்குது. சுற்றி பாருங்கள் ஆலியார் டேம் ஃபுல்லாக மவுண்டெயினு. ஒரு பக்கம் மட்டும் செயற்கையாக குட்டியாக அணை கட்டி தண்ணியை அடைச்சிட்டாங்க. அந்த பக்கம் பாருங்க, ரோடு அப்படி போகிறது தெரியுதா? நம்ம இப்போ வந்து வால்பாறை அந்த பக்கம் தான் ஏற போகிறோம். இந்த வால்பாறைக்கு ஒரு 40 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். சூப்பராக இருக்குது. மழை வேறு பெய்யுது, ரெயின் கோட் போட்டுக்கிட்டோம். ஆனால் நார்மலான அணை மழை தான் இருக்குது. ஆனால் இந்த சீனிக்கு தான் வேறு மாதிரி. மேகம் தழுவுது. இப்போ இந்த கிளைமேட்டில் அப்படியே நம்ம மேலே ஏறணும்னு வைங்க, சொர்க்கம் இதுதான் நம்ம அப்படி இருக்கும்.
நம்ம வால்பாறை செக் போஸ்ட்டில் வந்துட்டு நம்ம டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம். 2 பர்சனுக்கு பைக்குக்கு சேர்த்து 80 ருபீஸ் வந்து சார்ஜ் போட்டிருக்காங்க. ஆனைமலை டைகர் ரிசர்வ் இதான் உள்ளே போக போகிறேன் கைஸ். உங்களுக்கு காமிக்கிறேன், நான் போகிற வழியில் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். Stay tune. இப்போ தான் மழை பெஞ்சது, அதுக்குள்ளே திடீர்னு சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. கோட்டெல்லாம் கழட்டிடலாம், கழட்டிட்டு நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அதாவது ஏன் கிளைமேட்டை பார்த்தா நல்லா இருக்கு. ஏன்னா
thanks அப்படியே ஒரு
பார்த்துட்டு இருக்கிறது ஆலியார் டேம்.
பனங்கொலையா?
இது நிர்வாகத்துக்கு 40ல் மூணாவது தான். காட்டு ஏதோ எழுதியிருக்காங்க, காட்டு பஞ்சுருத்தான் பந்தயத்து வளைவு.
அம்மா ஒன்று ஒன்றுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ஒரு பேர்டோட பேர் வச்சிருக்காங்க. இப்போ வந்து வால்பாறையில் 40 ஹேர்பின் பெண்டில் 9வது ஹேர்பின் பெண்ட் வந்திருக்கோம். அதே பின்னாடி பாருங்க ஆலியார் டேம். மேலே ஏறுற வரைக்கும் இந்த ஆலியார் டேம் வந்து கண்ணில் பட்டுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம அந்த இடத்துல போயிட்டு விளாக் எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கேருந்து இதை பேக்ரவுண்டாக வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்தோம், வீடியோ எடுத்தோம். இப்போ வந்து இங்கே வந்துட்டு அங்கே பேக்ரவுண்டாக வச்சு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டி எது ஓரம் எடுக்கணுமாடா?
அடுத்தது பஸ்ஸு
இதோ.
நான் எடுத்துடலாம்ண்ணா. காட்டு மலை ஒரு ஹேர்பின் பெண்ட் இருக்கு.
அப்படியா?
தேக்கு மரம் சம்பந்தமாக தான் இந்த மரத்தை இருக்கு.
கைஸ் இங்கே பாருங்கள், மூங்கிலே இருக்குது திங்ஸ்லாம். மக்கு இது, தண்ணி ஊற்றுறது, கிளாஸஸ்ஸு. பாருங்கள், கடலைக்கட்டை மாதிரி இருக்குது. யானை பேர் தமிழ் பேர். யானைக்கு வந்துட்டு தமிழில் எத்தனை பேர் இருக்குது கைஸ். நம்ம பார்த்தது தான் மியூசியம். நம்ம இப்போ வந்து ஃபால்ஸுக்கு போகலாம். ஃபால்ஸ் இல்லை, வியூ பாயிண்ட். வாங்க, இங்கே ஏதோ ஒரு ராயல் என்ஃபீல்டு கூட டைப் இங்கே பாருங்கள். சப்போர்ட் பார்க்கு. ஆக்சுவலி இதுக்கு வந்து பர் ஹெட்டுக்கு வந்து 100 வாங்குறாங்க, 50 வாங்குறாங்க. அப்படியே ஜூம் பண்ணோன்னா அங்கே இருக்க ஃபால்ஸை பாருங்கள், அழகாக இருக்குது. வால்பாறை வந்து சும்மா சொல்ல செவன்த்து ஹெவன்னு சொல்லிட்டு வேறு மாதிரி. நீங்கள் செவன்த்து ஹெவன்னு போட்டிங்கன்னா வால்பாறை தான் வரும். இங்கே பாருங்க, வேறு மாதிரி. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த பனி தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாமே பனி தான், இதெல்லாம் பனி, அதான் மேகம். இந்த ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து மான்சூன் டைமில், அதுவும் மழை பெஞ்சிட்டு இருக்க போகக்கூடாது. மழை பெஞ்சு ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு அப்புறமா அந்த சேஃப் தான், லேண்ட்ஸ்லைட்லாம் எதுவும் இல்லை அப்படின்லாம் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுக்கப்புறம் வாங்க, வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நல்லா சீனிக்கு வந்து க்ரீனரியாக கொஞ்சம் நல்லா நிறையா தண்ணியாக ஒரு மாதிரி காற்றுல ஈரப்பதம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஈரப்பதமாக நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ வரப்போ நல்லா பிளான் பண்ணிட்டு வாங்க, சேஃபாக வந்துட்டு சேஃபாக போங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள் வியூவை. இப்போ வந்து ஒரு 20 ஹேர்பின் பெண்ட் பண்ணி தாண்டி இருப்போம். இப்படி தான் வந்துகிட்டு இருந்தோம். ஜஸ்ட் ஃபோட்டோ எடுக்க தான் வண்டி விட்டு திருப்பி போட்டிருக்கோம். பாருங்கள் பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக மேகம் தான், ஒயிட் கலரில் அப்படி இருக்குது, வேற மாதிரி இருக்கு. இது வந்து நிறைய இடத்துல பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி நான் எங்கே பார்த்தேன்னா சிக்மங்களூரில் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக மேகம் மூடின மாதிரி ஒரு பிளேஸ் வந்து நான் மேக்ஸிமம் எங்கேயுமே பார்க்கல. வால்பாறை வேறு லெவல், செவன்த்து ஹெவன், செவன்த்து ஹெவன், வேறு மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி. கிளம்பி வாங்க பொட்டிலாம் மூடிட்டு. ஆயுஸ் இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்கு. டீ எஸ்டேட்டுக்கு வந்துட்டோம்.
அந்த பக்கம் பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க. வால்பாறை இன்னும் 20 கிலோமீட்டர். வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு அந்த பக்கம். இப்போ வந்து வால்பாறைக்கு இன்னும் 15 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே வந்து வரும்போது இங்கே பாருங்க, சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்பா, செவன்த்து ஹெவன் செவன்த்து ஹெவன் நான் ஒரு 30 தடவை சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். இங்கே வந்து சூப்பர் ஸ்டார் அவங்களுடைய அவுட்லெட்டுன்னு சொல்லிட்டு, ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு சொல்லிட்டு ஒரு டீ ஸ்டால் இருக்குது, சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு. நம்ம அங்கே தான் டீ சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படியே சுற்றி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு மாதிரி இருக்கு guys Valparai. அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பெய்யுது, வெயில் அடிக்குது, திரும்ப மேகமூட்டமாகுது, ப்ரிடிக்டே பண்ண முடியல. அந்த பக்கம்லாம் பாருங்கள், இன்னும் நம்ம மேலே ஏறணும். இன்னும் நமக்கு ஒரு 10-15 ஹேர்பின் பண்ணிருக்கு, ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. ஃபுல்லாகவே போகலாம் எல்லாத்தையும். இன்னும் நம்ம வால்பாறை போய் சேரல. எனக்கு தெரிஞ்சு இன்னுமே நிறைய ஃபுட்டேஜ் எடுத்திருப்போம். நமக்கு இன்னும் வால்பாறைக்கு 17 கிலோமீட்டர் காமிக்குது. ஆனால் ஒரு 15 கிலோமீட்டருக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்குற இடம்லாம் நிப்பாட்டணும், ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு தான் தோணுது. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸு, இதுக்கு முன்னாடி ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்தோம். எல்லா இடத்துலையும் நிப்பாட்டணும், பார்க்கணும் அப்படின்னே தோணிட்டு இருக்கு guys. வேற மாதிரி இருக்கு. ஆனால் வால்பாறை இந்த கிளைமேட்டு செம்மையாக இருக்குது. வாங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, வேற மாதிரி இருக்கும். ஆனால் வால்பாறையை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி இருக்கும் கைஸ். நம்ம வந்து வால்பாறைக்கு இன்னும் 15 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நம்ம வந்து சூடாக மிளகா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி பெப்பர் அதிகமாக ஒரு மேகி. இந்த கிளைமேட்டில் வந்து பஜ்ஜியும் போண்டாவும் சாப்பிடலன்னா எப்படி நல்லா இருக்குமா கைஸ்? இந்த பிளேஸை பாருங்கள், வேற மாதிரி இருக்கு கைஸ். அழகாக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது. வேற மாதிரி ஒரு பிளேஸ் வால்பாறையை பொறுத்த வரைக்கும். பாருங்க, அட்டகாசமான ஒரு பிளேஸ் கைஸ்.
கைஸ், இப்போ வெள்ளமலை டனல் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். வாங்க கீழே போய் பார்க்கலாம். அந்த வழியாகவும் கீழே இறங்கி போகலாம் போல இருக்குது. நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன், வாங்க. கைஸ், இங்கே பாருங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வழி இருந்திருக்கு முன்னாடி. இப்படி போயிட்டு இப்படி நடந்து போகிற மாதிரி. இங்க பாருங்க, இதான் டனல். ஆமாம், வெள்ளமலை டனல் ஃபால்ஸ். நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். கீழே இறங்கி போகிறதுக்கு வழி இருக்காமா, போய் பார்க்கலாம். இந்த டனல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அது வந்து இப்படி இந்த அளவுக்கு நீங்கள் சுற்றிட்டு இறங்கி வந்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்க மட்டும்தான் முடியுது. பட் கிட்ட போக முடியாது. அது முன்னாடி ஆக்டிவ்ல இருந்தது தான், இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இதுதான் வெள்ளமலை டனல் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு வந்தாச்சு, பார்த்தாச்சு. மற்றபடி கிட்ட போய் பார்க்க முடியாது. ஆனால் தண்ணி பாருங்கள் எவ்வளோ வருதுன்ட்டு. ஜூம் பண்ணி காட்டுங்க கேமராமேன், ஜூம் பண்ணி காட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போனீங்கன்னா மேகமூட்டத்தை பாருங்க, அப்படியே வேற மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, மேகம் தவிழும் வால்பாறை. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே வேற மாதிரி இருக்கு. கைஸ், இங்கே பாருங்க, இந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு பிளாக் காஃபி குடித்தோம். அதே மாதிரி ஒரு ஹோம்மேடு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டோம். 150 இது. பிளாக் டீ வந்து 10 ருபீஸ் தான். அந்த அண்ணா கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அந்த அண்ணா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நேற்று வந்து இந்த வழியே யானை வந்துருச்சான். இங்கே ஒரு பக்கத்தில் பலாமரம் இருக்கான். முந்தா நாள் பலாமரம் பழம் பழுத்ததை வந்து பிரிக்க எடுக்காமல் விட்டாங்களாம். அந்த வாசனைக்கு வந்து யானை வந்துட்டு இப்படியே வந்து சுற்றிட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய இன்சிடென்ட்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி போன மாதம் பொள்ளாச்சி பஸ் வந்து இப்படி போகும்போது கரெக்டாக ஹேர்பின் பெண்டில் திரும்ப தான் யானை வந்துருச்சான். முன்னாடி கண்ணாடியில் வாங்கி ஒரு போடு போட்டு கண்ணாடியை உடச்சிருச்சு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி இன்னொரு பையன் வந்துட்டு ஹேர்பின் பெண்டில் அதே மாதிரி திரும்பும் போது யானை வந்திருக்கு. உடனே பையன் பிரேக் போட்டிருக்கான் போல், வண்டி சரிச்சிட்டே போய் யானைக்கிட்ட போயிருக்கு. யானை வந்துட்டு பிளிரி நம்மளை தான் அடிக்க வரான்னு நினச்சிக்கிட்டு போட்டு மிதித்து ஆல் அவுட்டாமா அந்த இடத்துலையே. ஸோ நம்மளும் வந்துட்டு கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். ஏன்னா இருட்டு கட்ட போகுது, அதனால் நம்ம கிளம்பலாம். இன்னும் சோலையார் டேம்னு ஒன்று இருக்குது. இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் அதை போய் பார்க்கலாம். இல்லைனா நம்ம கோயம்புத்தூர் கிளம்பலாம். நாளைக்கு வந்து சென்னை கிளம்பணும் கைஸ். கீழே ஆலியார் டேம் பார்த்தோம். அந்த வெள்ளமலை டனல் வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு போகும்போதும் சரி வரும்போதும் சரி இந்த இடத்துல நீங்கள் தாண்டி தான் போகணும். எப்படி இருக்கு பாருங்க. அதே அந்த பக்கமும் பாருங்க, எப்படி காமிக்கிறேன்.
வேற மாதிரி இருக்குது. கீழே இறங்கி போகிறதுக்குலாம் வழி இருக்குது, பட் வேண்டாம். டைம் இல்லாதனால போகிறதுக்குள்ளே எப்படி இருட்டிடும், அதனால சோலையார் போக முடியாது. வால்பாறை வந்ததுக்கு எங்கேயாவது நிறுத்தி ஒரு டீயை போட்டு போகலாமா? எங்கே நிப்பாட்டலாம்? ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. நான் இங்கே தள்ளுவண்டி போண்டா பூச்சிலாம் இருக்கிறாங்க, போகலாமா? சந்தன வாசம் மாதிரி அடிக்குதுல்ல. மேலே ஏறி கீழே கொஞ்சம் தூரம் இறங்குற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வால்பாறையில் அப்படி இருக்காது, ஏன்னா அது கொஞ்சம் டவுன் ஏரியா தான். நம்ம அசாடை போட்டுவிட்டு போயிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. வேற மாதிரி இருக்குங்க காய்ஸ். எத்தனை ஹேர்பின் பண்ணால் 35வது ஹேர்பின் பண்ணு. மலபார் சிகாரக்குருவி ஹேர்பின் பண்ணா கொண்டை ஊசி வளைவு, சிறுத்தை கொண்டை ஊசி வளைவு காய்ஸ் இது.
இன்னும் 19 செகண்ட் தான் வீடியோ எடுக்க முடியும்.
காய்ஸ் இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரியல. லைட் இல்லைன்னா அவ்வளோதான், என்ன வருது போகுது எதுவுமே பார்க்க முடியாத போல இருக்கு. குளிருது வேற ரொம்ப. இதெல்லாம் வேற மாதிரி ஒரு அட்வென்ச்சர் காய்ஸ். மழை வேற பெய்யுது. இங்க பாருங்க, ஏதாவது தெரியுது உங்களுக்கு? ஸ்லோவா போயிட்டு இருக்கேன். லைட்டிங்கை போட்டு விட்டு அசாட்டையும் போட்டு விட்டேன். வேகத்துல போயிட்டு இருக்கேன். மழை வேற பெய்யுது, ரொம்ப குளிருது. இந்த மாதிரி முஸ்லில தான் வந்து யானையை பார்த்தாங்களாம். யானை எருமைலாம் இந்த மாதிரி மிஸ்ல யானைக்கும் நம்ம வர்றது தெரியாது, நமக்கும் யானை வர்றது தெரியாது. Pollachi 50 kilometre guys.
இது இப்போ தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வரும்போது தான் இங்கே பாருங்க டயர் மாதிரி கூட இருக்குது. ஆக்சுவலி இது என்னன்னா, இது ஃபுல்லாக ஸ்பாஞ்சு மாதிரி தான், ரோல் டைப். இது வெஹிக்கிள்ஸ் வந்து வேகமாக வந்து இதில் இடித்தாலோ இல்லை ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி இதில் போயிட்டு இப்படி அடித்தாலோ இது என்ன பண்ணும், இது உடஞ்சிட்டு அந்த பக்கம் போகாது, வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். வண்டிக்கும் டேமேஜ் அதிகமாக ஆகாது. ஏன்னா அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சு மாதிரி தான், தெர்மாக்கோல் மாதிரி தான் டைப்பு. இது வந்து இப்போ வந்து புதுசாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஹில் ஸ்டேஷனாக. இது வந்து வண்டியும் ப்ரொடெக்ட் பண்ணும், வண்டிலையும் அவ்வளோவா டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி வண்டி இந்த பக்கம் விழுந்துச்சுன்னா ரோல் ஆகி பெரிய ஆக்சிடென்ட்டுக்கே உள்ளாகும். அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியும் தேக்கிரும். இங்கே பாருங்கள் பில்லர் மாதிரி போட்டிருக்காங்க, உள்ள சிமெண்ட் எல்லாம் போட்டு இது நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க காய்ஸ். காய்ஸ் இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரியல. திரும்ப இறங்குற இடத்துல எங்கெங்கெல்லாம் மேகம் இருக்கோ அங்கெல்லாம் நமக்கு இப்படி இருக்கு. அதுவே இந்த பக்கமும் பாருங்க, ஃபுல்லாக மரத்துக்கு சந்து சந்தா, மரத்துக்கு நடுவில் ஒன்றுமே தெரியல காய்ஸ். லைட் இல்லைன்னா அவ்வளோதான். ஒரு 25 ஹேர்பின் பண்ணி இறங்கியிருப்போம். இங்கே பாருங்க ஒன்றுமே தெரியல. ரைட் சைடு பாருங்க, ரைட் சைடு ஒன்றுமே தெரியல. வெள்ளைக்கோடு மட்டும் இல்லைன்னா ரோட்ல அந்த பாருங்க, வெள்ளைக்கோடு மட்டும் இல்லைன்னா என்ன இருக்கு என்ன இதுன்னு நமக்கு தெரியாது, ஒன்றுமே தெரியல.
ரிவர்ஸ் வருவான் போயிரு. போ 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 போ. அது பின்னாடி காருக்கு தெரியாம ஃபர்ஸ்ட் ரிவர்ஸ் பண்ண.
ஓ ஏய் என்னடா எதுல போறது என்ன ஒண்ணுமே
கார் வருவாங்க.
இவங்களுக்கும் இன்னும் தெரியலையாடா காய்ஸ், ஒண்ணுமே தெரியல காய்ஸ்.
ஏய் முடக்கடா.
வர வர மோசமா போயிட்டு இருக்கு ரோடு, இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு.
யாருக்காக உத்து உத்து பார்க்க வரான்டா.
ஆமா ஒண்ணுமே தெரியல காய்ஸ். இங்க பாருங்க, அது வேற நம்ம டிம் பண்ணதுனால. ஓ இங்கதான், இங்க பாரு, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஹேர்பின் பண்ணி இருக்கிறது.
யாருக்காரன் பாவம்டா டேய்.
நம்ம வேணா கூட்டு வரலாம் வாடா. எல்இடி பல்பு நல்லா தானே வெளிச்சம் இருக்கும்.
ஓ ஏய் இது மறைக்கணும்டா கண்ணாடி.
ஆமா நான் இப்போ வைசரை தூக்கி விட்டுருக்கேன். ஆமாடா வைசரை கூட்டோம்னா ஒண்ணுமே தெரியாதுடா.
ரொம்ப முடக்கா
இந்த பக்கம் விழுந்திருக்கடா, மண் சரிவு காய்ஸ். இதான் மண் சரிவு.
ஒண்ணுமே தெரியல காய்ஸ்.
டேய், என் மூஞ்சில நனைஞ்சு போச்சுடா.
என் மூஞ்சி தான் நனைஞ்சு போயிருக்கு. இதான் பனி, இப்படிதான் இருக்கும். சிக்மங்களூர்லாம் அப்படியே எனக்கு தலையெல்லாம் வேர்த்து தலையெல்லாம் ஈரம் ஆயிருச்சு.
இங்க எனக்கு தலையில நீர் கொத்த மாதிரி தான் இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படிதான் சொன்னாங்க. யானை வந்தாலும் தெரியாது, இதுல வந்து காட்டு மாடு வந்தாலும் தெரியாது. ஏய், மண் இருக்கிறதே எனக்கு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஏய், உள்ளமா போடா.
மூலமா தான் 20 கிலோமீட்டர் ஸ்பீடு தான்டா. அதுவும் நான் ஓட்டல, அதுவா போறதுதான். பள்ளத்துல 20 தான் போகுது. இப்போ 10லலாம் போனோம்னா இன்னும் ஸ்லோவா போகும். அந்த மாதிரி ரிஃப்ளெக்டர் வச்சிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு தெரியும். டிம் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு. ஏய் என்னடா இன்னும்
டேய், ஒண்ணுமே தெரியலடா.
அதான் 10லயே 20 தான் வந்துட்டோம்டா.
டேய், எப்படிடா கார்காரன் வரான் இப்படி குத்து மதிப்பா வரான்?
அதுவும் வெள்ளைக்கோடு தான்.
அப்படி கூட வர முடியாதுடா.
காய்ஸ் செம்ம அட்வென்ச்சரஸா இருக்கு வால்பாறை.
ஏய் பெண்டுடா.
ஏய் எப்பா, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஏய்
3 மணி நேரத்துல கோயம்புத்தூர் போகலான்னு காமிச்சுது. இப்படி இருந்தா 3 மணி நேரம்லாம் ஆகாது. கீழே இறங்குறதுக்கே 3 மணி நேரம் ஆயிரும்னு தான் எனக்கு தெரிஞ்சு. இதுல எந்த அனிமல்ஸ் வந்தாலும் நமக்கு தெரியாது காய்ஸ். கண்ணு முன்னாடி யானை வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். கொம்பை கண்ணெல்லாம் ஈரமாயிருச்சு எனக்கு, அவ்வளோ பனி. நான் இங்க பாரு, இந்த ரிஃப்ளெக்டர் போட்டிருக்கிறதுனால தான் நமக்கு கொஞ்சம் தெரியுது இங்க பெண்டு இருக்கு அப்படின்ட்டு. முன்னாடி ஒரு வண்டி போகுது, நிக்குதா? நிறுத்திட்டாங்க தலைவங்க. நம்ம இறங்கிடலாம். என்னாச்சு, ஏன் இவ்வளோ பேர் நிக்கிறாங்க?
என்னாச்சு? சாப்பிட்றாங்களா போல.
வர வழியில ஏதோ பொலிரோவான். அந்த ரைட் சைடு ரிஃப்ளெக்டர் இல்லைன்னா கைஸ் நமக்கு ரோடு எங்கே பெண்ட் ஆகுது எதுனே தெரியாது. நான் சொன்னோம் பார்த்தியா, சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பான்ஸ் வச்சிருக்காங்க, ரோலர் வச்சிருக்காங்கன்ட்டு.
ஏய் இருடா,
பெண்டு பெண்டு தெரியுது தெரியுது. ஸ்லோ பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கேன். இறங்குறதே ஒரு தனி வீடியோவே போடலாம் போல இருக்கு. கண்ணெல்லாம் ஈரமாயிடுச்சு. கண்ணு சிமிட்டுனா தண்ணி தான் வருது.
Guys, உண்மையிலேயே இது வந்து செவன்த் ஹெவன் தான். ஹெவன்னா என்ன? புகமூட்டமாக இருக்கும்ல. சொர்க்கம்னா புகமூட்டமாக இருக்கும்ல. புகமூட்டமாக இருக்குது, அப்போ அதுக்கு ஹெவன் தான் நம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் வண்டி த்ராட்டில் கொடுத்தீங்கன்னா அடுத்து என்ன 10 அடி தாண்டி என்ன இருக்குன்னே தெரியல. சில இடத்துல 5 அடி தாண்டி என்ன இருக்குன்னே தெரியல. கிட்ட போனதுக்கப்புறம் தான் தெரியுது பெண்டுன்னு. ஆப்போசிட்ல ஏதாவது வண்டி வரும்போது தான் தெரியுது ஏதோ ஒன்று இருக்குது. இது பஸ்ஸா என்னன்னே தெரியல, காரா பஸ்ஸா, 2 லைட் எரியுது. இந்த வடிவேல் காமெடி மாதிரி தான் ஆவுன்னா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க அப்படின்னு, கலர் கலரா கொடியை தூக்கிட்டு ஊர்வலம்னு கிளம்பிடுறாங்க அப்படின்னு. 2 வண்டி வருது, ரெண்டுக்கும் நடுவில் பூந்து போயிடலான்னு பார்த்தேன். 20ல வந்து எந்த அனிமல் ஸ்பாட்டும் நம்ம பண்ணிடக்கூடாது, அனிமல்ஸ் நம்மளை ஸ்பாட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பாதி வந்துட்டு கீழே இனிமேல் அனிமல் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. வரத்துக்கு வாய்ப்பு இல்லைடா. வேற மாதிரி ஒரு ட்ரிப்பு இந்த ட்ரிப். ஆனால் சிக்மங்களூர்ல நான் இம்ப்ரெஸ் ஆனேன் கைஸ். லாஸ்ட்டாக சிக்மங்களூருக்கு அப்புறம் இப்போதான் நான் ஒரு ஹில் ஸ்டேஷனுக்காக இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன்னா இங்கே தான். வால்பாறை உண்மையிலேயே தூக்கி சாப்பிட்றோம் கைஸ்.
நாங்கள் ட்ரை பண்ணுறோம், யாரும் ட்ரை பண்ணுறாங்க.
டிஸ்கிளாமியரா இல்லை, இந்த மாதிரிலாம் ஃபாக் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க, ரொம்பவே பார்த்து வாங்க. என்ன இருக்குன்னே தெரியல.
5 மணிக்கு மேலே இறங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்க.
5 மணிக்கு மேலே எல்லாமே இறங்கி ஏறிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்குங்க. ஏன்னா விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம், பாசிபிலிட்டிஸ் அதிகம். நம்ம அவாய்ட் பண்ணலாம், பட் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்பவே போகுது பொறுமையாக கண்ணு குத்தா வாங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக வந்தீங்கனாலும் என்ன இருக்குன்னு தெரியாது. அதுதான் ஒரு மெயின் ரீசன். நம்ம வால்பாறையில் வந்து 20 ஹேர்பின் பெண்ட் இறங்கி வந்திருக்கோம். அட்டக்கட்டிங்கிற பிளேஸில் இப்போ நின்றுட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஃபாக் ஆயிருக்கு. எல்லாமே இங்கே வந்து அட்டக்கட்டியில் வண்டி நிப்பாட்டிட்டாங்க. நம்ம ஆனால் ஸ்லோவாக இறங்கி போயிட்டு இருக்கோம். மணி இப்போ 7 மணி ஆச்சு. இன்னும் இப்போ அப்படியே போயிட்டு இருந்தால் தான் 9 மணிக்காவது நம்ம கோயம்புத்தூர் ரீச் ஆக முடியும். ஸோ அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். எவ்வளோ ஃபாகியாக இருக்குது பாருங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, வால்பாறை வேறு லெவல். என்ன சொல்கிறது, செவன்த் ஹெவன்னா செவன்த் ஹெவன் தான், உண்மையிலேயே செவன்த் ஹெவன் தான். சுற்றி பாருங்கள், மேலே பாருங்கள். ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ரெடி நான் எவ்வளோ ஃபாகாக இருக்குன்னு ஆல்ரெடி வந்ததே நான் வீடியோ எடுத்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. வாங்க கண்டினியூவாக நம்ம போகலாம், கீழே இறங்கலாம் ஸ்லோவாக. ஏன்னா கீழே இறங்குற வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, ஏன்னா இருட்டு கட்ட கட்ட ஃபாகாக தான் இருக்கும், அது கிளியர் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. வாங்க நம்ம கீழே போகலாம். இன்னும் ஒரு 4-5 ஏர்பின் பண்ணி தான் இருக்குது, 4 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இறங்கி வந்துட்டோம். ரொம்ப கீழே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம Aliyar Dam அந்த இடத்துக்கு போயிடலாம். செக் போஸ்ட் வந்துடும் இப்போ கொஞ்சம் தூரத்தில். ஆனால் ரோடு ரொம்ப பெண்டு, ஹேர்பின் பெண்ட்ஸ் இல்லை, நார்மல் பெண்ட்ஸ்.
கைஸ், நம்ம வால்பாறை செக் போஸ்ட் தாண்டிட்டோம். கீழே இறங்கி இப்போ ஃபாகு மிஸ்ட்டு எல்லாம் போயிடுச்சு. நார்மலாக இப்போ இறங்கிட்டோம். இன்னும் நமக்கு கோயம்புத்தூருக்கு 65 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது கைஸ். ஃபஸ்ட்டு பொள்ளாச்சி ரீச் ஆகணும். பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகணும். அவ்வளோதான். நாளைக்கு ஆஃப்டர்நூன் மேலே நம்ம சென்னை கிளம்புறோம் கைஸ். அதை நான் மோட்டோ விலாகாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸ்டேட்யூன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னாலும் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக பார்க்குறேன், ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி சேனலை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you guys. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாத்துக்கும் பாய்.